Manali அருள்மிகு ஸ்ரீ தில்லைபுரம் மாரியம்மன் ஆலயத்தில் பால்குட ஊர்வலம். சென்னை மணலி தில்லைபுரத்தில் அருள்மிகு தில்லை மாரியம்மன் ஆலயத்தில் 53ஆம் ஆண்டு ஆடி மாத திருவிழா மற்றும் 4ஆம் வார கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி ஆலய தலைவர் எல் தவமணி தலைமையில் நடைபெற்றது. ஆலய செயலாளர் பி ராஜேந்திரன், பொருளாளர் சி விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக மகா கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லட்சுமி பூஜையுடன் துவங்கிய திருவிழாவில் காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி நடைபெற்றது. அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப தூப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மணலி ஸ்ரீ ஜலகண்ட மாரியம்மன் ஆலயத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் ஏந்தி மணலி முக்கிய சாலைகளின் வழியாக திருவீதி உலா வந்தனர். பின்னர் அம்மனுக்கு மகா பாலாபிஷேக பூஜை நடைபெற்றது. பல்வேறு வண்ண மலர்களால் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மதியம் 12 மணி அளவில் அம்மனுக்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விழா குழுவினர் மற்றும் ஆலய அர்ச்சகர்கள் கிருஷ்ணன் ஐயர், இ மாணிக்கம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.